Do swear in the name of God.
Jai Hind, Jai Maharashtra.
Bharat Mata की जय, वंदे उत्कल जननी।
धन्यवाद। जय माता त्रिपुरा सुंदरी, जय भारत माता।
జై హింద్, జై తెలంగాణ, జై సమ్మక్క సారలమ్మ।
జై హింద్, జై తెలంగాణ।
वंदे मातरम, जय जय राजस्थान, जय राधे गोविंद।
जय माई, जय जय राजस्थान, जय झालावाड़, जय बारा।
भारत माता की जय हो।
जय लिंगराज, जय जगन्नाथ।
வாழ்க தமிழ்,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
கிளப்பி விட்டானையா.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
நீ என்ன சொல்ற?
எதிர்காலம் சின்னவர் வாழ்க.
எங்களின் அடுத்த தலைவர் அண்ணன் உதயநிதி.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
ஆமா, நீங்களா யாருடா?